கருத்து கணிப்புகள் என்பது தனிநபர்களின் விருப்பு வெறுப்புகளை வெளிப்படுத்துவது என இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில வர்த்தக அணியின் சார்பாக சென்னை மேற்கு மாவட்டம் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியின் சார்பாக இப்தார் எனும் ரமலான் நோன்பு திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை திருவல்லிக்கேணி காயிதே மில்லத் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள அல்மாலிக் மஹாலில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மார்ச் முப்பது சனிக்கிழமை மாலை நடைபெற்ற இந்த நிகழ்வில் சாலிஹ் சேட் பஹாவி அவர்கள் துவா ஓதினார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பில் நடைபெற்ற இந்த ரமலான் நோன்பு திறப்பு விழா நிகழ்ச்சியில் மத்திய சென்னை திமுக வேட்பாளர் திரு தயாநிதி மாறன் அவர்களும், மாவட்ட செயலாளர் சிற்றரசு, பகுதி செயலாளர் மதன்மோகன் உள்ளிட்ட திமுக கழக நிர்வாகிகள் இந்த நோன்பு திறப்பு விழாவில் கலந்து கொண்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் ஆதரவை கோரினர். முன்னாள் மத்திய அமைச்சரும் மத்திய சென்னை வேட்பாளருமாகிய திரு தயாநிதி மாறன் அவர்கள் இந்த இப்தார் நோன்பு நிகழ்வின் பொழுது சிறப்புரையாற்றினார். முன்னதாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில வர்த்தக அணியின் சார்பில் நடைபெறக்கூடிய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சென்னை மேற்கு மாவட்டம் மற்றும் மாநில வர்த்தக அணியின் சார்பாக நடைபெறக்கூடிய இப்தார் எனும் ரம்லான் நோன்பு திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு மேற்கு மாவட்ட பொருளாளர் எஸ் ஏ மாலிக் தலைமை தாங்கினார். சேப்பாக்கம் பகுதி செயலாளர் எம் ஓ எஸ் முகமது சுலைமான் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். மாநில வர்த்தகர் அணியினுடைய செயலாளர் எஸ் எம் ஆலம்கான் அவர்கள் தொகுப்புரையாற்றினார். மாநில பொதுக்குழுவின் உறுப்பினர் பி எம் என் ஷேக் அப்துல்லா அவர்கள் துவக்க உரையாற்றினார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் மாநில வர்த்தக அணி மற்றும் சென்னை மேற்கு மாவட்டம் சார்பாக நடைபெற்ற இந்த இப்தார் நோன்பு திறப்பு விழாவில் மேற்கு மாவட்ட தலைவர் யூசுப் குலாம் முகமது அவர்களும் மேற்கு மாவட்ட செயலாளர் முசாஃபர் அகமது அவர்களும் முன்னிலை வகித்தனர். மாவட்ட இணைச் செயலாளர் சையது ஜலாலுதீன் அவர்கள் அறிமுக உரையாற்றினார். இனாயத்துல்லா ஷரீப், நத்தம் ஜஹாங்கீர், அட்வொகேட் ஜெய்சங்கர், அண்ணா நகர் மீரான் மொய்தீன், கே என் சையது இப்ராஹிம் உள்ளிட்டோர் இந்த இப்தார் நோன்பு விழாவில் கலந்து கொண்டனர். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் K M Kader Moideen M A ex M P அவர்கள் இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் மேற்கு மாவட்டம் மாவட்டமும் மேற்கு மாவட்டத்தில் உள்ள வர்த்தக அணி சார்பாகவும் இணைந்து இந்த இப்தார் நிகழ்ச்சி என்கிற நோன்பு திறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த சிறப்புக்குரிய விழாவுக்கு இந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தார் சார்பில் போட்டியிடக்கூடிய உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடக்கூடிய முன்னாள் அமைச்சர் தயாநிதி மாறன் அவர்கள் பங்கேற்று அருமையான உரைகளை ஆற்றிவிட்டு வாக்குகளை சேகரித்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவருக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் உள்ள அனைவரும் அவர்களுக்கு வாக்களிப்பதற்கான வாக்குறுதியையும் உறுதிமொழியையும் வந்து தந்தி அவர்களை உற்சாகப்படுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த மேற்கு மாவட்டம் மற்றும் உள்ள பகுதியில் இருந்து வருகின்றிருக்கிற அருமை சகோதரர்களும் அருமை சகோதரிகளும் இங்கே நிறைவாக வந்து பங்கேற்று சிறப்பித்ததற்கு முஸ்லிம் லீகின் சார்பாகவும் கூட்டணி கட்சியின் சார்பாகவும் நானும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நடக்க போகிற பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான முற்போக்கு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இடம்பெற்றிருக்கிற அனைத்து கட்சி வேட்பாளர்களும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிற சின்னங்களில் நிச்சயமாக வெற்றி பெற்று தமிழ்நாட்டிலே உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூட்டுவார்கள் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஒன்று, தேர்தல் காலம் வருகிற போது கருத்து கருத்து கணிப்புகள் என்ற பெயரில் அவரவர் விரும்பியதை சொல்லிக் கொண்டிருப்பது வாடிக்கை. அந்த வாடிக்கையான வேடிக்கை தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறதே தவிர உண்மை நிலை அது அல்ல. தமிழ்நாட்டிலே இன்று ஆட்சி செய்கிற திராவிட மாடல் ஆட்சியை செய்து கொண்டிருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியில் திருச்சியிலே தொடங்கி தினந்தோறும் இரண்டு மூன்று நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளருக்காக வேண்டி பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அந்த பிரச்சாரங்களிலே அவர் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களையும் அவர் எடுத்து வைக்கக்கூடிய திட்டங்களையும் தமிழ்நாடு மக்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய சாதனைகளையும் பட்டியல் போட்டு காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சியினர் அல்லது மத்தியிலே ஆளக்கூடிய அந்த கட்சியைச் சேர்ந்த அதிகாரிகளோ அரசுகளோ எந்த ஒரு நலத்திட்டத்தையும் தமிழகத்திற்கு தந்ததும் இல்லை. இப்படி வெறுமனே வந்து வாய்ப்பந்தல் போட்டு வாயாலே வடை வடை சுட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று குற்றச்சாட்டை அவர் தொடர்ந்து வைக்கிறார். அந்த குற்றச்சாட்டை ஏதோ அவர் வைக்கிறார் என்பதற்காக தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் அதனை உன்னிப்பாக கவனித்து தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் மனதார கேட்டு இதயத்திலே ஏற்றிக்கொண்டு இவர் சொல்லுவது நியாயம், இந்த அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் இந்திய கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற உணர்விலே திளைத்து போயிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசியல் என்பது யூகங்களுக்கோ கருத்து கணிப்புக்கோ அப்பாற்பட்டு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவது மாதிரி வெற்றி வாகை சூடக்கூடிய ஆட்சியாக ஆகும். இது நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் அப்படித்தான் இருக்கும் என்பதிலே எங்களுக்கு எந்த சந்தேகமில்லை. எங்களுடைய பரப்புரையும் எங்களுடைய பிரச்சாரமும் அதை நோக்கி சென்று கொண்டிருக்கு என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். ராமநாதபுரம் தொகுதி இந்திய முஸ்லிம் லீகிற்கு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கியது அது ஒரு வரலாற்று பாரம்பரியம். பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து முஸ்லிம் லீகிற்கு ஒதுக்கிய தொகுதிகள் போக மற்ற தொகுதிகளைத்தான் மற்ற கட்சிகளுக்கு ஒதுக்குவது என்ற ஒரு பாலிசி, ஒரு கொள்கை திராவிட முன்னேற்ற கழகத்திலே அன்றும் இருந்தது. அது கலைஞர் காலத்திலே தொடர்ந்தது. இன்று தளபதி காலத்திலே தொடர்கிறது. வருங்காலத்திலும் அது நிச்சயமாக நிற்கும். அதற்கு அடிப்படையாக ஆதாரமாக ராமநாதபுரம் தொகுதியிலே தொகுதிக்காக வேண்டி தமிழக முதல்வர் அவர்கள் பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். அடுத்த நாளில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ராமநாதபுரம் தொகுதிக்கு சென்று மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்டி ராமநாதபுரம் தொகுதியிலே போட்டியிடக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லிம் லீகுடைய வேட்பாளர் நவாஸ் கனி அவர்களுக்கு ஏணி சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். ஆகவே நாடாளுமன்ற தொகுதியான ராமநாதபுரம் இந்திய யூனியன் முஸ்லிம் லீகிற்கு வழங்கப்பட்டு விட்டது. இன்றைய எம்பியாக இருக்கக்கூடிய நவாஸ் கனி அவர்கள் ஜூன் மாதம் நாலாம் தேதியும் எம்பியாக ஆக்கப்படுவார். அதற்கான வழிமுறைகளை ஆதரவையும் அந்த தொகுதி மக்கள் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்.
மாநில பொதுச் செயலாளர் கே ஏ எம் முகமது அபுபக்கர் அவர்களும், மஹல்லா ஜமாத் ஒருங்கிணைப்பின் செயலாளர் காயப் மஹபூப் அவர்களும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மகளிர் அணியின் தேசிய தலைவி பாத்திமா முசாஃபர் அவர்களும், பேராசிரியர் முகமது அலி அவர்களும், மேற்கு மாவட்ட மகளிர் அணியினுடைய தலைவர் ஏ ஆர் ரஃபியா பேகம் அவர்களும், ஐஸ் ஹவுஸ் அப்துல் ரஹ்மான், கவிஞர் ஷேக் மதார், மயிலை முகமது அலி, ஜக்காரியா, A Sikandar, W Nasar, A Fakruddin, R Rahima, Jamila Banu, J Bukhari, J Sikandar, K Abdul Samad, N Mohammed Meera, Mohammed Rafiq, S Sadiq Ali, Aayiram Vilakku Salahuddin, A K S Khader, S Mohammed Anees, Katta Liaquat Ali, Mohammed Rafi, N Sheikh Sharif, K S Shahul, Rajahamsi, Russia Begum உள்ளிட்டோரும் இந்த நிகழ்வின் பொழுது கலந்து கொண்டனர். இறுதியாக மாநில வர்த்தக அணியைச் சார்ந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதியினுடைய நிர்வாகி எம் அப்துல் காபர்கான் அவர்கள் நன்றி உரையாற்றினார்.